Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒரு வீடியோக்கான லிங்க் ஒன்று தரேன். ஸோ இசைத்தென்றல் தேவா அவர்களுடைய ஒரு வீடியோ, அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதில் பாஷா படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட். பாஷா படத்துலையும் நான் பாம்பு சென்டிமெண்ட் வச்சுருந்தேன். ரஜினி சாரோட படங்கள்லாம் எப்பப்பெல்லாம் அந்த பாம்பு சென்டிமெண்ட் வருதோ, குறிப்பாக அண்ணாமலை படம்லாம் நான் பார்க்கும்போது அந்த பாம்பு சென்டிமெண்ட் இருக்கிற படங்கள்லாம் பயங்கரமாக ஹிட் ஆச்சு. அப்போ பாஷா படத்தை வந்து நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது படத்தில் எங்கேயுமே பாம்பு விஷயம் எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த படத்தில் எப்படியாவது ஒரு பாம்பு சென்டிமெண்ட் வைப்போம், வச்சா ஒரு சென்டிமெண்ட்டு அந்த படம் செமையாக ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்போ ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ரஜினி சார் வந்து ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லுவார், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. அப்போ வந்து ரஜினி சார் அந்த கையை அப்படி தூக்கும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சவுண்டு வரணும். அப்போ அது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் 2-3 விஷயம் நாங்கள் ட்ரை பண்ணோம். அது எதுவுமே வந்து படத்தை போட்டு பார்க்கும்போது சரியாக வரல. அப்போ இந்த பாம்பு சென்டிமெண்ட் அங்கேயே நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு படம் எடுத்து சீரும் போது ஒரு சவுண்டு கொடுக்கும் பாருங்க, அஷ்ஷுன்னு சொல்லிட்டு. அந்த சவுண்டை தான் நாங்கள் ரஜினி சார் வந்து அந்த கையை தூக்கும் போது நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லும் போது நாங்கள் அதை வச்சோம். படம் வேற லெவலில் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம சின்ன வயசுல மறக்க முடியாத ஒரு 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 பயங்கரமான ஒரு டைலாக் அது. ஸோ அதை வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமா அவர் சொல்லியிருக்காரு. அதை மறக்காம போய் அந்த வீடியோ பாருங்க. அடுத்தது ஜெயிலர் படத்துல ஒரு கான் கண்டிப்பாக உள்ள வராரு பாலிவுட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட். ஏற்கனவே கூலி படத்துல அமீர் கான் நடிச்சிட்டாரு. அட்லியோட படத்துல சல்மான் கானும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒரு பக்கம் அந்த கானோட ஓடிட்டு இருக்கு. அப்ப மீதி இருக்கக்கூடிய ஒரு கான் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷாருக் கான் தான். சார் ஏற்கனவே ஒரு படத்துல ரஜினி சாருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கேமியோ ரோல் பண்றதா இருந்தது. அது வந்து அவருக்கு வந்து கால் ஷீட்டு பிரச்சனைனாலும் கண்டினியூஸாக அவர் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்றதுனால அந்த டைம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல அவர் கண்டிப்பாக மறுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி இப்போ சொல்றாங்க ட்ரேட் வாட்டர்ல. கண்டிப்பாக அந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் அவர் தான் பண்ண போறாரு, அவர் தான் அந்த கான் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு வேளை ஷாருக் கான் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல ஒரு கேமியோ ரோல் பண்ணாருன்னா பேன் இந்தியா லெவலில் பிச்சுக்கு வந்த படம் கண்டிப்பாக. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.